வந்து எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே கொண்டு வரும். ஸோ இதே மாதிரி வந்து நிறைய பேரண்ட்ஸும் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு வச்சுக்கோங்க, இப்போ என்னை பத்தி யாராவது தப்பா பேசினாலும் என் பையன் வந்து கரெக்டாக சொல்ல முடியும், எங்க அப்பா இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண மாட்டாரு சொல்லிட்டு அந்த ஒரு புரிதல் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இப்போ என் பையனை பத்தி யாராவது தப்பா சொன்னா கூட எனக்கு வந்து என் புள்ள அந்த மாதிரி கிடையாது, அது வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்குள்ள பேரண்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட் என்ன, அந்த குழந்தையோட இன்ட்ரெஸ்ட் என்ன, அவனோட மோட்டிவ் என்ன, அவன் ஃபியூச்சர்ல எப்படி வரணும்னு நினைக்கிறான். ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சி as a பேரண்ட்டும் அதே as a teacher ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சி அதை வந்து சரியான திசையில கொண்டு போகக்குள்ள அது வந்து அவனுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பையனுக்கு வந்து டாக்டர் படிக்கணும்னு ஆசை இருக்குது, அவனுக்கு வந்து டாக்டர் சீட் கிடைக்கல, அதனால நீ இன்ஜினியருக்கு போடான்னு சொல்லிட்டு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு தோணாது, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஃபீல்டா இருக்குது. ஸோ அதே அவனுக்கு வந்து இன்ட்ரெஸ்டான ஃபீல்டு கண்டுபிடிக்கிறது வந்து டீச்சர்ஸோட வேலையா இருந்தாலும் பேரண்ட்ஸ் நம்மளோட ரோல் என்ன பண்ணணும். ஸோ சில விஷயங்களை நம்ம பேசினாதான் தெரியும். ஸோ அப்போ அவங்க மனசு விட்டு பேசக்குள்ள அது வந்து ஈஸியா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா,